இதெல்லாம் சொல்லி சொல்லி பார்ப்பேன், கேட்கவே கேட்காதுங்க. இதுங்க வாட்டுக்கு இப்படியே தான் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. கடைசியில் பார்ப்பேன், சீனை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். நடக்காதுன்னு நினைக்கிறியா? நடக்காதுன்னு நினைக்கிறியா? நடத்தி காட்டிட்டு போயிட்டே இருப்பேன். சரியா? என்ன ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவாகுமா? என்னோட சொசைட்டிக்காக நான் செலவு பண்ணுவேன், என்னுடைய மக்களுக்காக நான் செலவு பண்ணுவேன். சரியா? மக்கள் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் செலவு பண்ணுவேன். கதறுவேன், பதறுவேன், செத்து செத்து வாழ்வேன், சாவர வரைக்கும் பார்த்து பார்த்து சாவேன். அவன் பண்ணுற தப்புக்கு அவனை தூக்கி, அவன் பண்ணுற க்ரைமுக்கு நீங்கள் 1008 க்ரைம் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு க்ரைமில் அவனை தூக்கி போலீஸ் உள்ளார தள்ளுவாங்க. எப்படி வசதி சொல்லு? முடியாதுன்னு எனக்கு சவால் கொடுத்து பார். ஃபைனலாக நான் அப்படி ஒரு முடிவுக்கு தான் வந்துட்டேன். இது சிந்துபாத் கதை மாதிரி நீண்டுக்கிட்டே போகுது, இதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு. எப்படி வழியை நீ அனுபவிக்க போறியா, இல்லை உன் பையனுக்கு கொடுக்க போறியா? முடிவை எடுத்துக்கோ, முடிவை நீ பண்ணிக்கோ, முடிவு உன் கையில், பார்த்துக்கலாம். உங்களெல்லாம் இப்படி தான் முதல்ல நான் சொல்கிறேன். தப்பு செஞ்சுட்டு க்ரைம் பண்ணிட்டு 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 நீங்களாம் தப்பிச்சுக்கிறீங்க. உங்களெல்லாம் தூக்கி உள்ளார வைக்கிறேன். கிழிச்சு தொங்க விடுங்க. டெஸ்பரேட் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, நான் டெஸ்பரேட் ஆனேன்னு வச்சுக்கோ, உன்னால இல்லை உங்க அப்பனால இல்லை எங்க அப்பனால கூட தடுக்க முடியாது என்னைய, பாத்துக்க. சுருதியோட மூத்திரம் வேணுமே? சுருதியோட மூத்திரம் வேணுமாடி? ஏண்டி கருப்பி, உனக்கு தான் கேட்குறேன். சுருதி மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டே இருக்கணுமா உனக்கு? அப்பதான் சந்தோஷமா இருக்குமா? சந்தோஷமா இருக்குமா? ஆஃப்டர் ஆல் 5க்கும் 10க்கும் 50க்கும் 100க்கும் போய் அடுத்தவன்கிட்ட படுத்து அடுத்தவன் விந்தணுவ வாயில வாங்குற உனக்கே அவ்வளோ இருந்தா, ஒரு நியூக்ளியர் சயின்டிஸ்ட் என் பொண்ணு எனக்கு இருக்கும்ல? இருக்குமா இல்லையா? இருக்கணும். சும்மா வேற கட்டேன். சீனை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இரு. அதுதான் நடக்க போகுது. அதர்மத்தின் வழியாக அழிப்பேன் என்று.